குருவே சரணம் சரணம்.
எல்லாருக்கும் வணக்கம். மன்னார்லேருந்து பிரவீன் சுந்தர் பேசுகிறேன். நான் கடந்த மாதம் இப்போ ரீசெண்டாக நடந்த சடோரி நான் அட்டன் பண்ணியிருந்தேன். சடோரி நான் அட்டன் பண்ணியிருந்தேன். எந்த விதமான எதிர்பார்ப்பும் இல்லாமல் போனோம்னா நமக்கு அங்கே அந்த நிலை நமக்கு கிடைக்கிறது. பொண்ணு எது வேணும் அது வேணும் இது வேணும் அப்படின்னு சொல்லி நம்ம போனோம் அப்படின்னா அது ஏன்னா நான்கிறது ஒன்று இருக்கிறதுனால நம்மளால் அந்த இடத்துல அந்த சரணாகதி ஆக முடியல. ஏன்னா பணம் வேணும், பொருள் வேணும், எனக்கு இதுக்காக நான் வந்திருக்கேன் அப்படின்னா அப்படிங்கும் பொழுது அந்த அந்த நிலையை நம்மளால் மாஸ்டரே இது க அந்த நிலைக்கு கொண்டு போகிறது கஷ்டம். ஏன்னா நம்ம பொருள் வேணும், பணம் வேணும், நம்ம எப்போ கரையிறது ரெடியாக இருக்கிறோம். எனக்கு எதுவுமே வேணாம், நான் எனக்கு அந்த நிலை கிடைச்சா போதும். அந்த மாஸ்டரோட அந்த சரணாகதி தன்மை நமக்கு நமக்கு அந்த தன்மை இருந்துச்சுன்னா அது இழுத்துக்குது, அந்த ஆட்டோமேட்டிக்காக நம்ம அங்கே உள்ளே போயிடுறோம். அந்த மாதிரி வந்துடுது. அதனால் எதுவுமே வேணாம் எனக்கு. அந்த சடோரிங்கிறது நம்மளை அந்த மனமாற்ற நிலைக்கு அந்த ஆனந்த நிலைக்கு கொண்டு போகிறது தான். ரெண்டு வருஷம் நம்ம கூட இருக்குங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அட்டன் பண்ணிட்டதுக்கப்புறம் நம்ம மாஸ்டரோட கண்ணை பார்த்தாலும் சரி, அந்த ஃபோட்டோ பார்த்தாலும் சரி, இல்லை நம்ம நம்ம சிரிச்சது நம்ம பார்த்தாலும் சரி, இல்லை அவங்க குரூப்பில் உள்ளவங்களை நம்ம பார்த்தாலும் நமக்கு அந்த ஆனந்தம் தொத்திக்குது. அதில் மாற்று கருத்து கிடமை இல்லை. நமக்கு எனக்கு எதுவுமே வேணாம். ஆனால் சடோரிங்கிறது இதுக்காக அதுக்காக கொடுக்கக்கூடிய ஒரு விஷயம் கிடையாது. அதை பொறுத்த வரைக்கும் அந்த ஒரு ஆனந்த நிலையடைய அனுபவிக்கிறதுக்காக கொடுக்கக்கூடிய ஒரு விஷயம். என்ன என்ன நோக்கத்துக்காக அந்த சடோரி கொடுக்குறாங்களோ அதுக்காக நான் போகிறேன், எனக்கு அது இருத்த கிடைச்சா போதும், இல்லை கிடைக்கிறாலும் பரவாயில்ல நான் போகிறேன், என்ன நடந்தாலும் பரவாயில்ல, அங்கே நடந்தால் தான் நான் ஏற்றுக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி முழு அந்த சரணாகதி தன்மையோட நான்கிறது இல்லாமல் என்ன நடந்தாலும் அதை ஏற்றுக்கிறது ரெடி அப்படின்னா மாஸ்டரோட ஒரு பார்வையை போதும் நமக்கு அந்த சரணாகதிங்கிறது நமக்கு கிடைக்கும். ரெண்டு நாள் அட்டன் பண்ணுற அளவுக்குலாம் தேவையில்லை, நமக்கு ஒரு வித்தின் செகண்ட்லேயே கிடைக்கும். அந்த மாதிரி என்னால் அந்த அனுபவம் பண்ண முடியுது. மேற்கொண்ட அனுபவங்களை என்னால் ஷேர் பண்ண முடியல, பட் சொல்ல முடியாத சூழ்நிலையில் இருக்கிறேன். மற்றபடி நீங்கள் அங்கே எதையுமே வேணாம் அப்படின்னா ரெண்டு நாள் கூட நம்ம அட்டன் பண்ணுறதுல வெறும் அரை மணி நேரத்தோடு நமக்கு அந்த தன்மை கிடைக்கும். ரெண்டு நாள் அட்டன் பண்ண வேண்டிய அவசியமே கிடையாது. ஏன்னா அந்த மாதிரி தன்மையில இருக்குது. எதுவுமே வேணாம் அப்படின்னா வித்தின் செகண்டில் கூட நமக்கு அந்த தன்மை கிடைக்கிது. சரணாகதி தன்மையில் கிடைக்கும்போது நமக்கு கிடைக்குது இல்லையா? அது வேணும், இது வேணும், பொண்ணு வேணும், பொருள் வேணும், பணம் வேணும், அது வேணும், இது வேணும்னு சொல்லி நம்ம போனோம்னா நான்கிறது இருக்கிறதுனால நம் நம்மளால் சரணாகதி ஆக முடியல. நாம் எதுவுமே வேணாம் அப்படிங்கும்பொழுது நம்ம ஒட்டஞ்சு நம்ம அந்த தன்மைக்கு நம்மளை இழுத்துருது. ஆட்டோமேட்டிக்காக நம்ம அந்த நிலைக்கு போயிடுறோம். அதுக்கப்புறம் மாஸ்டர் கண்ணு போகும்போது ஆட்டோமேட்டிக்காக நானும் தொத்திக்குது இல்லையா? யாரும் மிஸ் பண்ணிடாதீங்க. நமக்கு கிடைக்கக்கூடிய ஒரு பெரிய விஷயம். அவரோட எனர்ஜியை பயன்படுத்தி நமக்காக பண்ணி கொடுத்துட்டு இருக்காரு. யாரும் மிஸ் பண்ணிட வேணாம். நன்றி, வணக்கம்.
என்ன புண்ணியம் செய்தேனோ.